தேர்தல் வாக்குறுதி மக்கள் முடிவு பண்ண நீங்க நடந்துக்கிற விதத்தை மக்கள் முடிவு பண்ண ரெண்டு கொம்பு கிடையாது அதே மாதிரி அரசியல்வாதி ரெண்டு கொம்பு இல்லை ஒரு நிமிஷம்

செல்மி மேடம் சம்படி கோயம்புத்தூர் புக் டு கமிஷன் எலெக்ஷனுக்கு வரக்கூடிய கைட் லைன்ஸ் ஹேண்ட் புக் ஃபோர் கேண்டிடேட் அத பாத்தீங்கன்னா செவன் பாயிண்ட் பைவ் பாயிண்ட் ஒன் ரூல் என்ன சொல்லுதுன்னா ஒரு கேண்டிடேட் வந்து முறையாக அனுமதி பெற வேண்டும் அப்ளிகேஷன் டைமு கொடுக்கணும் லவுட் ஸ்பீக்கர் பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் அப்ளிகேஷன் கொடுத்து அது தனி பர்மிஷன் வாங்கணும் செவன் பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் டூ ஒரு பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டமோ லவுட் ஸ்பீக்கரோ நைட்டு பத்து மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் பயன்படுத்தக்கூடாது செவன் பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ கடைசிக்கு இரண்டு நாட்கள் பயன்படுத்தக்கூடாது நாற்பத்தெட்டு மணி நேரம் பத்து மணிக்கு மேலே ஒரு கேண்டிடேட் மக்களை சந்திக்க கூடாதுன்னு எங்கேயுமே கிடையாது எலெக்ஷன் கமிஷனுடைய கைட்லைனோ ஏன்னா இன்வேரியபிளி இத்தனை நாளா நம்ம பிரச்சாரம் முடியறக்கே நைட்டு பன்னெண்டு ஒரு மணி எல்லாம் ஆயிருக்கு ஏன்னா நீங்க போட்டிருக்கக்கூடிய டைம் ஒரு ஒரு இடத்துல லேட் ஆகுது சரியான நேரத்துக்கு அந்த இடத்துக்கு போக முடியலனா பத்து மணிக்கு மேல மைக் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் எல்லாரையும் சந்திச்சு கை குலுக்கிட்டு ஒரு வணக்கம் முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டமே வரல யாருமே இல்ல நாலு பேர் இருக்காங்க கிளம்பிடுறாங்க பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி எங்களுக்கு பொதுமக்கள் வந்து ஆர்வமாக நிற்கிறாங்க அரசியல் மாற்றம் வேண்டும் என்று இருக்கின்றார்கள் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்ப கடைசி மூணு நாலு பாயிண்ட் எப்பவுமே டிலே ஆகுது இந்த எது புது பாயிண்ட் எங்கேயுமே போலீங்க நாங்க பத்து மணிக்கு அப்புறம் மக்களை சந்தித்து ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு அம்மா பத்து மணிக்குள்ள வர முடியல பேச முடியல பத்து மணிக்கு மேல பேசக்கூடாது அதனால மன்னிச்சுக்குங்க அதை சொல்வதற்கு கூட ஏற்கனவே காவல் காவல்துறை அனுமதி கொடுத்த இடங்களுக்கு தான் இது போயிருந்தோம் அங்கே காவல்துறையும் இருந்தாங்க அதனால பத்திரிகை நண்பர்கள் நீங்க போய் அந்த பகுதியில ஆவாரம்பாளையம் உட்பட அந்த பகுதியில் போய் நீங்க கேட்டீங்கன்னா மக்களே சொல்வார்கள் நாங்கள் நான்கு மணி நேரமாக காத்திருந்தோம் ஒரு அரசியல் கட்சியோ பத்து மணி ஆச்சு நாங்கள் மக்கள்கிட்ட பேச மாட்டோம் அப்படியே போக முடியாது பத்து மணியிலிருந்து காலை ஆறு மணி வரை லவுட் ஸ்பீக்கர் பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை ஆனால் பத்து மணிக்கு மேலே மக்களை சந்திப்பதை யாரும் தடுக்க போவது கிடையாது ஏன்னா ஏற்கனவே இது செவன் பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஒன்ல முறையாக அனுமதி பெற்ற ரூட் புதுசாக டிவியேட் ஆகலை டைவர்ட் ஆகலை ஆனால் இதை வந்து எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் செகண்டு இந்தியா முழுவதுமே மோடி அவர்களும் நீங்க பார்த்து பிரதமராக பத்து மணி ஆன பிறகு மேடைக்கு போய் சாஷ்டாங்கமாக மக்கள் முன்னாடி விழுந்து இந்த மாதிரி பத்து மணிக்குள்ள வர முடியல என்னை மன்னிச்சுக்கங்க மோடி அவர்களே மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்ட வரலாறையும் இந்த நாடு பார்த்துருக்கு ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்க வேண்டும் ஏன்னா நம்மை தாண்டி லேட் ஆகுது அண்ணன் எங்கூர் கோயிலுக்கு வாங்க வீட்டுக்கு வந்து ஒரு டீ சாப்பிடுங்க குழந்தைக்கு பேர் வைங்க இறங்கி வாங்க மாலை மரியாதை ஏற்றுக்கங்க ஆராத்தி எடுக்கிறோம் வந்து நெல்லுங்க சோ மக்களுடைய அன்புனால லேட் ஆகுவது தேர்தல் பிரச்சாரத்தின் போது சகஜம் தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அதாவது மக்களை பத்து மணிக்கு மேல சந்திச்சு சரி காவல்துறை இருந்தாங்களே நம்ம மைக்ல பேசின வீடியோ ரிலீஸ் பண்ண சொல்லுங்க எல்லா இடத்துலயும் காவல்துறை இருந்தாங்க எல்லா இடத்துலயும் ஸ்டாட்டிக் அப்சர்வர் இருந்தாங்க எல்லா இடத்துலயும் எலெக்ஷன் கமிஷனுடைய வீடியோகிராபி டீம் இருந்தாங்க இன்னைக்கு இவ்வளவு பேசுறவங்க

இங்க திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில டெபாசிட் கிடைக்காது மக்களுடைய கோபம் மக்களுடைய எழுச்சி பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் எல்லா பக்கமும் தெரியுது சாதாரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரிகள் கை குழந்தையோடு வந்து ஒன்பதரை மணி பத்து மணிக்கு வீட்டுக்கு வெளியே நின்று பார்த்துட்டு போறாங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்கணும் இவ்வளவு பேர் எழுச்சி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் நடக்குது இன்னைக்கு ஆளுங்கட்சி அவங்க பவர் எல்லாம் அவங்க பக்கம் காவல்துறை சப்போர்ட் எல்லாம் அவங்க பக்கம் அத்தனை காவல்துறை இருக்கு யாராச்சும் வந்து பிஜேபிக்கார எங்களை அடிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா நம்மள காதல் என்ன பூ சுத்தி மேடம் தமிழ்நாடு முழுவதுமே வன்முறையும் அட்டகாசமும் செய்வதற்கு ஒரு கட்சி பிறந்திருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அதனால இன்னைக்கு அவ்வளவு பேர் இருந்தாங்க கேமராமேன் இருந்தாங்க ஸ்டாட்டிக் இருந்தாங்க அவங்க யாருகிட்டயும் வீடியோ இல்லையா நேற்று இரவு என் பிஜேபிக்கும் போய் நாலு பேர் அட்மிட் பண்ணிட்டு அடிச்சாங்க சொல்ல தெரியாதா அதனால நான் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் கை கலப்பு அங்க வந்திருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை தள்ளி இருக்காங்க இதுதான் ஆரம்பிச்சதே அவங்க தான் எங்க தொண்டர்கள் யாரையும் தாக்கவில்லை அதன் பிறகு திமுக தொண்டர்களே போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டு காலையில கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க ஏன் ஓ திமுக கோட்டை இங்க மக்களே வரமாட்டாங்க அப்படின்னு நினைச்சதெல்லாம் உடைத்து இன்னைக்கு சாதாரணமான மக்கள் ரோடுக்கு வந்து நின்று

A candidate after 10 pm, if he goes late to a predetermined point, which is approved by the police, and which from morning till evening we go only in the predetermined route, because of delay from morning till evening, if he reach a spot late, which election commission manual or handbook prescribes at 10 o'clock the candidate has to abruptly leave the vehicle and go to his home? It doesn't prescribe. I am well within the rules and regulations prescribed by the election commission. Because in a predetermined route, you are going and saying sorry to the people. Sorry I can't come before 10 o'clock. You are, you are giving your apology to them, you are coming back. Now my question to the police and others is, they have to show a video where I have sought sought vote for myself or for the Lotus. That will be a violation. That they have to show. So you have different... from, from, from your point of view, it is not a violation. Why it is violation? If somebody calls a violation, they don't even know the law. They are unfit to be doing the election duty. How the case has been registered by the police and the. What case registering is a big thing? Case, India FIR registration is a big thing. Okay. You want, we can register 1000 FIR today. 1000 FIR, you go to a police station, you can register against anybody. What continuously, madam? You are a reputed journalist. You have to speak with facts. You cannot speak like a DMK spokesperson. You tell me what continuous allegation, what violation. You tell me violation number one. What is that violation? Where did we violate? What time we violated? Please tell me, madam. When somebody is asking you this, it is your right as journalist to question back, right? Annamalai cannot have a different justice in Coimbatore. DMK cannot have. Madam Priya has to ask me, sir, this is all allegation number one, happened on this date. So you cannot say in the air saying, oh, continuously, Annamalai is violating. So they are acting.

எங்கேயாச்சும் ஒரு இடத்துல எங்கூட கூட்டமாக வந்தாங்களா அந்த பாயிண்ட்ல இருக்கிற கூட்டம் தன்னெழுச்சியாக மாற்றத்திற்காக மக்கள் வந்து இது அப்ரூவ் பண்ண கொடுத்த காரணங்களுக்காக நாங்கள் லேட்டாக போயிருக்கோம் ஜாமு ஒரு ஒரு இடத்துல பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகுது அஞ்சு நிமிஷம் ஆகுது மக்களை சந்திக்கிறோம் கொடுக்கப்பட்ட ரூட்டுக்கு பத்து மணிக்கு போனோட மைக் ஆஃப் பண்ணிடுறோம் ஏற்கனவே மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறோம் சாரிங்க பத்து மணிக்கு வர முடியல பகல்ல வந்து நான் பேசுறேன் தப்பா நினைச்சுக்காதீங்க இது எந்த சொல்லுங்க சார் இது எந்த ஐக்கிங் இன் தமிழ் அண்ட் இங்கிலிஷ் டூ ஐ ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட் தமிழ் அண்ட் இங்கிலிஷ் ஐ இன் பிரென் அண்ட் லெட்டிங் டு யூ ஐ ஜெர்மன் டு யூ ஐ கிவன் கமிஷன் கைட் லைன்ஸ் கமிஷன் இட் ஒன்லி டாக்ஸ் அபவுட் லவுட் ஸ்பீக்கர் ஃப்ரம் டென் ஒ கிளாக் டு சிக்ஸ் பி எம் டென் ஏஎம் டு சிக்ஸ் ஒன் வாட் டாக்ஸ் யூ அண்ட் பூட்டிஃபுல் தமிழ் இங்கிலீஷ் I am well within my right to switch off my microphone at 10. Well within my right to complete the yatra route for the day, which is pre-approved by the police, and meet the public who has already gathered there, waiting for me. Okay, I'll go for the second second thing now. Let us imagine I'm not going there. At 10 o'clock, I say bye bye. Time is up. I'm going back home. What is the guarantee people will not create a law and order there? Of course, they'll create. They're waiting for four hours. They will say the candidate doesn't even have the basic decency to come and meet me. டெமோக்ஸாம்பிள் இஸ் பொலிகல் மாடல் ஹோ ஆம் ரெஸ்பான்சிபிள் ஃபர் மாடல் ஐம் ரெஸ்பான்சபிள் ஃபார் அவர் மாடல் ஒன்லி தெரியாதுங்கண்ணா அண்ணா உங்களுக்கு இதே வேலை என்ன நீங்க அப்படியே மே பதினேழு கிளம்பி வருவீங்க டிஎம் பணம் கொடுத்து ஒரு ஒருத்தனா கூட்டிட்டு வருவோம் நீங்க அப்படியே வந்து ஆபாசமா பேசிட்டு இருப்பீங்க எங்காலே கை கட்டி உங்க வந்து பாத்துட்டு இருக்கணும் அதான் ஆசை உங்களுக்கு அப்படியே காது நல்லா இருக்குவா கேளுப்பான் வாக்குவாதம் வரத்தான் செய்யும் வாக்குவாதம் வரத்தான் செய்யும் நீங்க ஒரு கருத்து வச்சா அடுத்து இன்னொருத்தர் இன்னொரு கருத்து வைப்பாங்க கருத்தா கருத்து கருத்து பரிமாற்றம் என்பது ஜனநாயகத்துல எப்பொழுதும் இருக்கிறதா நீ என்ன வேணாலும் பேசுவீங்க கேட்டுட்டு போணுமா இன்னைக்கு தோல்வி பயத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலாக தமிழ்நாட்டில் அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர் நீங்கள் கவுண்டிங் ஆரம்பிச்சு மூணு நாலு ரவுண்ட்லேயே தெரிஞ்சிடும் உங்க டெபாசிட் வாங்க மாட்டாங்க அந்த அளவுக்கு மக்களுடைய கோபத்தில் ஆளா இருக்காங்க இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க இது குத்துரா இவன் கொடைறான் எங்களுக்கு கூட்ட வரல அவங்களுக்கு கூட்ட வருது இதுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்ல முடியல டெக்னிக்கல் கேள்வி கேட்டீங்க நான் எலெக்ஷன் கமிஷன் ஹேண்ட் புக் கூட பதில் சொல்றேன் பத்து மணிக்கு மேல வேட்பாளர் வீதியில் இருக்கக்கூடாதுன்னு எந்த எலெக்ஷன் கமிஷன் கைட்லைன் சொல்லியிருக்கேன் பத்து மணிக்கு மேல ஒளிபரப்பு ஒளிபரப்பு இல்லாம ஏற்கனவே போட்டிருக்கக்கூடிய ரூட்ல எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு போலாம் இது நான் மட்டும் இல்ல தமிழ்நாடு முழுவதும் எந்த கேண்டிடேட்டும் பத்து மணிக்கு பிரச்சாரத்தை முடிக்க முடியாது எல்லா கேண்டிடேட் போய் ஃபாலோ பண்ணுங்க ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் பத்து மணிக்கு அப்புறம் இருக்கும் அங்க போய் பார்ப்போம் எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லிட்டு போனோம் ஏன்னா ஏற்கனவே அப்ரூவ்ட் ரூட் புதுசா ஒரு இடத்துக்கு போக கூடாது புதுசா நாங்களா வண்டியை திருப்பி இடத்துக்கு போக கூடாது காவல்துறை அனுமதி கொடுத்து சட்டத்தால் அனுமதி கொடுக்கப்பட்டு ரைட்டிங் இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்க மக்களை சந்தித்து விட்டு வருவது எந்த விதத்திலும் தவறு கிடையாது அங்கேயும் பிரச்சாரம் பண்ணலீங்க பத்து மணிக்கு மேல எங்கேயும் பிரச்சாரம் பண்ணல மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு மட்டும்தான் வந்தேன் நான் பிரச்சாரம் பண்ற வீடியோ நீங்க காட்டுங்க அண்ணா அண்ணாமலை கோட்டு போடுங்க தாமரை கோட்டு போடுங்க எங்கேயும் கேட்கலையே சாரிங்கம்மா லேட் ஆயிடுச்சு குழந்தைங்களோட இருக்கீங்க மன்னிச்சுக்கங்க காலையிலேருந்து டிலே ஆயிடுச்சு பகலில் வந்து நான் பிரச்சாரம் பண்ணுறேங்கம்மா தப்பாக நினச்சிக்காதீங்க பத்து மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணக்கூடாது இந்த வார்த்தையை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன் அங்கிருந்த காவல்துறை ஸ்டாட்டிக் டீம்ல ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன் அப்சர்வர் ரெக்கார்ட் பண்ணாங்க அவங்க எல்லாரும் நின்னாங்க அந்த வீடியோ ரிலீஸ் பண்ண சொல்லுங்க தோல்வி பயத்தை திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கே ஒத்துக்கிட்டாங்க ஏப்ரல் பத்தொன்பது வரை அவர்கள் காத்திருக்க தயாராக இல்லை இன்னைக்கே அவங்க விட்டு கொடுத்துட்டு ஊரை விட்டு ஓடுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருந்தால் நாங்கள் என்ன சொல்றது ஜூன் 4 தேதி இங்க இருக்கீங்களா டிக்கெட் போடेंगे வெளியில போறீங்களா ஜூன் 4 தேதி கோயம்புத்தூர்ல இருப்பீங்களா வெளியே போவீங்களா பொழுதுங்க இருக்கெல்லாம் போக மாட்டேங்க ஊருக்கு தான் இருப்பீங்க நாலந்தே ரிசல்ட் பத்தி பேசுவோம் பதினஞ்சு 15 வாக்குறுதி சொல்லிடுவீங்களா 15 வாக்குறுதி சொல்லல 100 வாக்குறுதி சொல்லி இருக்கோம் நாங்க நிக்கிறோம் என்ன கேள்வி கேட்குறீங்க ஒரு மனசாச்சோடு கேட்குறீங்களா நீங்க ஒரு மனசாட்சியோட கேள்வி கேட்குறீங்க வாயிருக்குன்னு நீ கேள்வி கேட்டால் அப்புறம் வாயிருக்குன்னு நானும் பதில் சொல்ல தப்பாக போயிடும் அப்புறம் வேற மாதிரி ஆயிப்போம் தப்பாக போயிடும் வாயிருக்குன்னு நீங்க இதே இதே கேள்வி எல்லா வேட்பாளிட்டையும் கேட்பீங்களா புதுசா மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணுது இன்னைக்கு பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலுல செய்யல இல்லை புல்லட் ட்ரெயின் விடுவோம் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொண்டில செய்யல இன்னைக்கு என்ன சிந்தனை இருக்கு இன்னைக்கு மக்களுக்கு என்ன தேவை மக்கள் கோரிக்கை என்ன இருக்கு தீர்க்கப்படாத பிரச்சனைகளுக்கு பிரச்சனைகளுக்குதானே

அது மாநில தலைவர் சொல்லியிருக்காரு பணிகல் சரியா அண்ணா இன்னைக்கு எங்களுடைய நிலைப்பாடு தெளிவா இருக்கு பத்திரிக்கை நம்பர் கு நீ கேள்வியில கொஞ்சம் அறம் இருக்கான்னு பாத்து அறம் இருக்கான்னு நீங்க கொஞ்சம் நீ கேக்குற கேள்வியில அறம்ங்கிற வார்த்தை இருக்கான்னு பாருங்க அறம் இருக்கான் நீங்க கேக்குற கேள்வி அறம் இருக்கன்றா அண்ணாமலைக்கு ஒரு நாயோ திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு ஒரு நாய் இருக்கக்கூடாதுன்னு கூடாது ஒரே நாயந்தா இருக்கும் கேள்வி கொஞ்சம் அறத்தோட கேள்வி அறத்தோட இல்லைண்ணே ரெண்டு ரூபா குறைக்கலண்ணே பெட்ரோல் டீசல் வந்து பத்து ரூபா ஏழு ரூபா தீபாவளி அணி குறைச்ச போன வருஷம் அதை பார்க்கலையா சரி நீ நீ தேர்தல் வாக்குறுதியில திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைக்கான்னு சொன்னாங்கல்ல அதை பத்தி நீங்க கேள்வி கேட்டீங்க அது வரைக்கும் இல்ல இதுவரைக்கும் நீங்க இல்ல சிலிண்டருக்கு நூறுபா குறைக்கணும்னு திமுக சொன்னாங்க கேட்டீங்களது அது வரைக்கும் நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும் இல்ல நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும் இந்த ஜர்னலிஸ் நேத்துலருந்து நம்ம சண்டை போட்டிருப்போம் நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கிட்டையோ ஒரு திமுக தலைவர் என்ன நியாயமா இருங்க சாப்பிட சாப்பாடுல உப்பு இருக்கணும் உங்களுக்கு எனக்கு நியாயமா கிடைக்கும் திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு சொல்லிருக்காங்க நாங்க சிலிண்டருக்கு நூறு ரூபாய் குறைப்போம் முதல்வர் ஸ்டாலின் நீங்க கேட்டீங்களா

அதன் பிறகு மூன்று ரூபா குறைச்சாங்க அதன் பிறகு ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க அது கேட்ட மாதிரி நல்ல ஜர்னலிஸ்ட் இவருகிட்ட கேள்வி எப்படி கேட்கறாரு அண்ணா எலெக்ஷன் மேலே ரெண்டு ரூபா குறைச்சி எலெக்ஷன் மலை அடைஞ்ச ரெண்டு ரூபா குறைச்சா ரெண்டு வருஷத்துல எத்தனை முறை பெட்ரோல் டீசல் குறைச்சிருக்கும் கேள்வியில அறம் இருக்கணும் கேள்வியில உண்மை இருக்கணும் கேள்வியில ஒரு நாயம் இருக்கணும் ஆமாண்ணே ஒரு நிமிஷம்ண்ணே மக்கள் முடிவு பண்ணிட்டேண்ணே நீங்க நடந்துக்கிற விதத்தை மக்கள் முடிவு பண்ணட்டும் நான் அனெஸ்டா சொல்றேன்

தெரியாத கேள்வி கேட்காத ஞாபகம் எல்லாம் தெரியாது நெனை மத்திய அரசனுடைய மத்திய பாரதி ஜாரதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கைக்காக கொஞ்சம் கோடினேட் பண்ணிட்டு இருக்கோம் ஏன்னா நிறைய விஷயங்கள் இங்கிருந்து மத்திய பாரதி ஜாரதா கட்சினுடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெற வேண்டும் என்று நினைச்சிருக்கின்றோம் அதை அனுப்பிச்சிருக்கோம் அதனால கோடினேட் பண்ணிட்டு இருக்கோம்னா வந்த உடனே வேகமாக சொல்கிறேன்